இயற்கையோட படைப்புக்கு எல்லைகளே இல்லை. கண்ணை பறிக்கிற நிறங்களோடையும் நம்ப முடியாத வடிவங்களோடையும் பல உயிரினங்கள் இங்க இருக்கு. அப்படி நீர்லையும் நிலத்திலையும் வாழ்ற அசாதாரணமான உயிரினங்கள்ல சில உயிரினங்களை பத்தி தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். பறந்து விரிஞ்சிருக்கிற அமேசான் காட்டுலையும் விசித்திரமான பல உயிரினங்கள் வாழ்ந்துட்டு தான் இருக்கு. தனித்துவமான மர்மமான உயிரினங்களுக்கு அமேசான் காடு ஒரு இருப்பிடமாகவும் இருக்கு. நம்ம முதல்ல பார்க்க போற உயிரினம் அரப்பைமா. இது உலகத்துல இருக்க மிகப்பெரிய ஃப்ரெஷ் வாட்டர் ஃபிஷஸ்ல ஒன்னா இருக்க உயிரினம். ஃப்ரெஷ் வாட்டர் ஃபிஷஸ் அப்படிங்கிறது உப்பு தண்ணியில வாழாம ஆறுகள் மாதிரியான இடங்கள்ல வாழக்கூடிய மீன்கள். அரப்பைமாவை பிராருக்கோனும் சொல்லுவாங்க. இது ஒரு மிகப்பெரிய மீன். கிட்டத்தட்ட 15 அடி நீளம் வரைக்கும் வளரக்கூடிய இந்த மீனுடைய எடை மட்டுமே 400 பவுண்ட்ஸ் இருக்கும். இந்த மீனுடைய நீளமான அந்த உடல் ஹார்டான செதில்களால மூடப்பட்டிருக்கு. இது அந்த மீனுக்கு பாதுகாப்பு வழங்குற ஒன்னா இருக்கு. இந்த மீனுடைய உடல்ல மேல் பகுதி பொதுவா இருண்ட பச்சை நிற மாதிரியான நிறத்திலையும் அதோடைய வால் பகுதியும் அந்த மீன் உடலுடைய கீழ் பகுதிகளும் சிவப்பு நிறத்திலையும் இருக்கும். இந்த மீனோட கவர்ச்சிகரமான அம்சங்கள்ல ஒன்னா இருக்கிறது அந்த மீனுடைய சுவாசிக்கிற திறன் தான். இந்த மீன் சுவாசிக்கிறதுக்காக சில சமயங்கள்ல மேற்பரப்புக்கும் வரும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த மீன்கள் ஒருவேளை சுவாசிக்கிறதுக்காக மேற்பரப்புக்கு வந்துச்சுன்னா அந்த மீன்கள் மிகப்பெரிய அளவுல இருமல் சத்தங்களை ஏற்படுத்தும்னு சொல்லப்படுது. இது அந்த இடத்துல இருக்கிற மற்ற உயிரினங்களும் மீன்களும் இந்த மீன் அங்க இருக்கு அப்படிங்கறத தெரிஞ்சுட்டு இந்த மீன் கிட்ட இருந்து அந்த மீன்கள் அங்கிருந்து நகர்ந்து போறதுக்கும் உதவியா இருக்கும். இந்த சத்தத்தை ரொம்ப தூரத்துல இருந்து கூட கேட்க முடியும்னு சொல்றாங்க. இது மற்ற மீன்கள் மாதிரி இல்லாம ஆக்சிஜன் கம்மியா இருக்கிற நீர்ல கூட உயிர் வாழ முடியும். இந்த மீன் இருக்கிற மேற்பரப்புக்கு கிட்ட பறக்கிற பறவைகளை கூட சாப்பிட்டும்னு சொல்லப்படுது. இந்த மீன்கள் கிட்டத்தட்ட 100 மில்லியன் வருடங்களுக்கு முன்னாடி இருந்தே உலகத்துல வாழ்ந்துட்டு இருக்கலாம்னு சொல்லப்படுது. இரண்டாவதா மட்டா மட்டா டாட்டல்னு சொல்லப்படக்கூடிய ஒரு வகையான ஆமைகள். இந்த ஆமைகள் விசித்திரமான தோற்றங்களை கொண்டிருக்கிற ஒரு உயிரினம். இந்த ஆமைகளுடைய தோற்றமே அந்த ஆமைகளை நம்மள விசித்திரமான ஒன்னா பார்க்க வைக்குது. இந்த ஆமையுடைய கரடு முரடா இருக்கிற மாதிரியான அந்த ஓடு பாக்குறதுக்கு ஒரு மரப்பட்டை மாதிரி இருக்கும். இது அந்த ஆமை தன்னை தற்காத்துக்கிறதுக்கு ரொம்ப உதவியான ஒன்னா இருக்கு. அதனுடைய தலை தட்டையா முக்கோண வடிவத்துல இருக்கும். இந்த ஆமைகள் பதுங்கி இருந்து வேட்டையாடுற ஒரு குணத்தோட இருக்கு. இந்த ஆமைகள் தண்ணிக்குள்ள பதுங்கி இருக்கும். அப்போ அது பக்கத்துல ஏதாவது மீன்கள் நீந்திட்டு வரும் பொழுது அதையே வேட்டையாடி சாப்பிடுற ஒரு குணத்தோட இருக்கக்கூடிய உயிரினங்கள் இது. அடுத்ததா பிங்க் டால்பின். இந்த டால்பினோட பிங்க் கலர்னால தான் இதுக்கு பிங்க் டால்பின்னு பேர் வந்திருக்கு. இந்த பிங்க் டால்பினை அமேசான் ரிவர் டால்பின் அப்புறம் போட்டோனும் சொல்லுவாங்க. இந்த பிங்க் டால்பின் ஒரு விசித்திரமான உயிரினமா பார்க்கப்படுது. இந்த உயிரினத்துடைய நிறத்தினால இது மற்ற நீர்வாழ் உயிரினங்கள்ல இருந்து தனியான ஒன்னா பார்க்கப்படுது. இந்த டால்பின் பிறக்கும் போதே இந்த மாதிரி பிங்க் கலர்ல பிறக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடையாது. இது பிறக்கும் போது கிரே கலர்ல தான் பிறக்குது. பிறந்து வளர வளரதான் அதோடைய நிறம் மாறுது. அது மட்டும் இல்லாம இந்த டால்பின்ஸ் உற்சாகமா இருக்கும் போது அந்த நிறம் இன்னும் அதிகமான அளவுல மாறுது. இந்த டால்பின்ஸுக்கு நீளமான மூக்கு கூடவே நெளிவான கழுத்து இருக்கிறதுனால தண்ணியில நீந்துறதுக்கு சுலபமா இருக்கும். இதுவும் புத்திசாலியான ஒரு டால்பினா தான் பார்க்கப்படுது.
இந்த வரிசையில நம்ம நாலாவதா பார்க்க போறது போட்டோ பேர்ட். இந்த பறவையை கோஸ்ட் ஆஃப் the அமேசானும் அழைக்கிறாங்க. இந்த பறவை அதோடைய மர்மமான தோற்றத்துக்கு புகழ் பெற்றதா இருக்கு. போட்டோ பேர்ட் பாக்குறதுக்கு ஒரு ஏலியன் மாதிரி இருக்கிறதா பலரால சொல்லப்படுது. இந்த பறவையுடைய பெரிய பெரிய கண்கள் பயமான உணர்வுகளை கொடுக்குது. அதுவும் குறிப்பா இரவு நேரங்கள்ல. இந்த பறவையுடைய பிரவுன் கலர் ஃபெதர்ஸ் இத மரத்தோட மரமா சேர்ந்து அந்த பறவை அந்த இடத்துல இருக்கிறதே பல சமயங்கள்ல தெரியாத மாதிரி பண்ணிருது. ஒருவேளை இந்த பறவை மரத்துல உட்கார்ந்து அசையாம இருந்துச்சு அப்படின்னா அந்த இடத்துல இந்த பறவை இருக்கிறதே தெரியாது. இது மற்ற உயிரினங்கள் கிட்ட இருந்து அந்த பறவையை அது பாதுகாக்கிறதுக்கு உதவியா இருக்கு. இந்த பறவை மற்ற பறவைகள் மாதிரி பூச்சிகளையும் வண்டுகளையும் சாப்பிட்டு தான் உயிர் வாழுது. இந்த பறவை பறந்துட்டு இருக்கிற ஒரு பூச்சியை கூட புடிச்சு சாப்பிடுற அளவுக்கு வேகமா இருக்கக்கூடிய பறவைன்னு சொல்லப்படுது. இந்த வரிசையில நம்ம கடைசியா அஞ்சாவதா பார்க்க போறதுதான் கைமன். இது வேட்டையாடி மற்ற உயிரினங்களை சாப்பிடுற ஒரு உயிரினம். இது கிட்டத்தட்ட 20 அடி நீளம் வரைக்கும் வளரக்கூடியது. இதோடைய தோள்கள் இருண்ட நிறத்துல கிட்டத்தட்ட கருப்பு நிறத்துல இருக்கிறதுனால இந்த உயிரினம் தண்ணீரோட தண்ணீரா இரவு நேரங்கள்ல கலந்து இருக்கிற மாதிரி இருக்கிறதுக்கு உதவியா இருக்கு. இதனால இந்த உயிரினம் மற்ற உயிரினங்களை வேட்டையாடி சாப்பிடுறதுக்கு சுலபமா இருக்கு. இதோடைய சக்தி வாய்ந்த தாடைகளும் அதோடைய மஞ்சள் நிற கண்களும் இதை பாக்குறதுக்கே பயமுறுத்துற மாதிரியான ஒரு தோற்றத்தை நமக்கு கொடுக்குது. இது ரொம்ப வலிமை வாய்ந்த ஒரு உயிரினம். இது சின்ன சின்ன மீன்கள், இது பக்கத்துல வர பறவைகள், இது இருக்கிற இடத்துக்கு தண்ணி குடிக்கிறதுக்காக வரக்கூடிய விலங்குகள் எல்லாத்தையும் வேட்டையாடி சாப்பிடுற ஒரு உயிரினம். இதோடைய வேகம் மின்னல் மாதிரி இருக்கும்னு சொல்லப்படுது. பிளாக் கைமன் இரவு நேரங்கள்ல தான் வேட்டையாடுற குணத்தை வச்சுட்டு இருக்கு. இரவு நேரங்கள்ல இதுக்கு தெளிவான முறையில காட்சிகள் தெரியற மாதிரி தான் இதோடைய கண்கள் அமைஞ்சிருக்கு. கூடவே இதோட காதுகளும் கூர்மையான அளவுல சத்தங்களை கேட்கிற விதமா அமைஞ்சிருக்கு. பூமி 70% அதிக அளவு கடலால சூழப்பட்டிருக்கு. ஆனா இதுல வெறும் 5% குறைவான இடங்களை மட்டுமே கடலுக்கு அடியில மனிதர்களால ஆய்வு செய்யப்பட்டிருக்கு. அப்போ கற்பனை பண்ணி பாருங்க, நம்ம கண்ணுக்கு தெரியாத பல உயிரினங்களும் அந்த இடத்துல இருக்கிறதுக்கு எவ்வளவு வாய்ப்புகள் இருக்கு. அப்படி கடலோட ஆழப்பகுதியில நம்ப முடியாத மாதிரி இருக்கிற உயிரினங்கள்ல நமக்கு தெரிஞ்சது சிலது மட்டும்தான். இதுல சில உயிரினங்களை பார்க்கும்போது இப்படியெல்லாம் கூட உயிரினங்கள் இந்த உலகத்துல வாழ்ந்துட்டு இருக்கா அப்படிங்கிற ஆச்சரியத்தை நமக்கு கொடுக்குது. இதுல எந்த உயிரினத்தை பார்க்கும்போது உங்களுக்கு நம்ப முடியாத மாதிரி இருந்துச்சு அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லிடுங்க. இந்த வரிசையில நம்ம முதல்ல பார்க்க போறது பிங்ஸி த்ரூ ஃபேண்டசியா. வெஸ்டர்ன் பசிபிக்ல செலிப்ஸ் சியோட 1.5 மைல்ஸ் ஆழப்பகுதியில வாழக்கூடிய உயிரினம். இது உயிருள்ள ஒரு உயிரினமா தெரியறதை விட பார்க்கும்போது ஒரு கலைப்பொருள் மாதிரி தான் நமக்கு தெரியுது. இந்த பிங்ஸி த்ரூ ஃபேண்டாசியாவை எனிப்னியாஸ்டிஸ் எக்ஸீமியானும் சொல்லுவாங்க. இது முதன் முதலா கேமரால பதிவு பண்ணப்பட்ட ஆண்டு 2007. அப்போதான் இந்த உயிரினம் முதன் முதலா கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. டீப் சி கிரியேச்சர்ஸ் பத்தின ஆய்வு நடக்கும்போது அது ரேரான உயிரினங்களை கண்டுபிடிக்கிறதுக்காக நடத்தப்பட்ட ஒரு ஆய்வு. அப்போதான் இந்த உயிரினமும் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. இதோட டிரான்ஸ்பரண்டான பாடி இதோட இன்டர்னல் ஆர்கன்ஸை கூட நம்ம பாக்குற மாதிரி அமைஞ்சிருக்கு. இது 11 சென்டிமீட்டர் நீளம் இருக்கு. பாக்குறதுக்கு ஒரு ஜெல்லி மாதிரியும் இருக்கு. இந்த உயிரினம் பயந்தாலோ இல்ல டிஸ்டர்ப் ஆனாலோ பயோலூமினசன்ட் க்ளோவை ஏற்படுத்துது. அதாவது ஒளிர ஆரம்பிக்குது. இப்படி இந்த உயிரினத்துல இருந்து லைட் கிரியேட் ஆகும் போது இதை தாக்க வர மற்ற உயிரினங்கள் திடீர்னு ஏற்படுற அந்த ஒளியால டெம்பரவரியா குழப்பம் அடைகிறதுனால இந்த உயிரினம் இதை தன்னைத்தானே பாதுகாக்கிறதுக்கும் அது உதவியா இருக்கு. அடுத்ததா ஃப்ரில்டு ஷார்க். இது 1200 மீட்டர்ஸ் ஆழப்பகுதியில வாழக்கூடிய உயிரினம். இது இதோட வினோதமான தோற்றத்துக்கு பிரபலமானதா இருக்கு. இதை பார்க்கும்போது ஷார்க், ஈல் ரெண்டோட தோற்றங்களுமே ஒன்னா சேர்ந்த மாதிரியான ஒரு தோற்றத்துல இருக்கு. இதுக்கு கிட்டத்தட்ட 300 பற்கள் இருக்கிறதா சொல்லப்படுது. இது நகரும் போது ஒரு பாம்பு எப்படி நகருமோ அந்த மாதிரி தான் தண்ணிக்குள்ள இது நகருது. இது கிட்டத்தட்ட 2 மீட்டர் நீளம் வரைக்கும் வளரக்கூடியது. இந்த உயிரினம் கிரேயிஷ் கலர்ல இருக்கு. இதோடைய பெரிய பெரிய கண்கள் பாக்குறதுக்கு பயமுறுத்துற மாதிரியான ஒரு தோற்றத்தை ஏற்படுத்துது. இது 25 வருடங்கள் வரைக்கும் வாழலாம்னு மதிப்பிடப்பட்டிருக்கு. இது 80 மில்லியன் ஆண்டுகளா பூமியில இருக்கலாம்னு சொல்லப்படுது. இது பதுங்கி இருந்து வேட்டையாடக்கூடிய ஒரு உயிரினம். இது இதோட இரைய பாம்பு மாதிரி மொத்தமா முழுங்கிடும்னு சொல்லப்படுது. இது இதை விட கொஞ்சம் சின்ன சைஸ்ல இருக்க ஷார்க்ஸ், ஸ்குவிட்ஸ் மீன்களை எல்லாம் அப்படியே முழுங்கிடும்னு சொல்லப்படுது. மூணாவதா கிறிஸ்மஸ் ட்ரீ வாம். இது புழு வகையை சேர்ந்த ஒரு உயிரினம். கிறிஸ்மஸ் ட்ரீ வாம சயின்டிபிக்கா ஸ்பீரோ பிரான்ச்சஸ் ஜைஜாண்டஸ்னு சொல்லுவாங்க. இது டிராபிக்கல் கோரல் ரீஃப்ஸ்ல காணப்படக்கூடிய ஒரு உயிரினம். இது பார்க்கறதுக்கு சின்னதா கலர்ஃபுல்லா கிறிஸ்மஸ் ட்ரீ மாதிரி இருக்கு. இது தண்ணியில மிதந்துட்டு வர சின்ன சின்ன துகள்களை சாப்பிட்டு உயிர் வாழ்ற ஒரு உயிரினம். இந்த கிறிஸ்மஸ் ட்ரீ மாதிரி இருக்கிறது அந்த புழுவுடைய சாப்பிட்றதுக்காகவும் சுவாசிக்கிறதுக்காகவும் பயன்படக்கூடிய பாகங்கள். இந்த உயிரினம் 1.5 இன்ச்சஸ் நீளம் வளரக்கூடியது. இது பல நிறங்கள்ல இருக்கு. சிவப்பு, நீலம், ஆரஞ்சு, மஞ்சள் மாதிரியான பல நிறங்கள்ல இருக்கு. ஒரு ஒரு கிறிஸ்மஸ் ட்ரீ வாம்லையும் 2 பிரான்ச்சஸ் கிறிஸ்மஸ் ட்ரீ மாதிரியான பாகங்கள் இருக்கு. அந்த பிரான்ச்சஸ் ரேடியோல்ஸ்னு சொல்லப்படுது. ஆவரேஜா கிறிஸ்மஸ் ட்ரீ வாம் 40 வருடங்கள் வரைக்கும் வாழலாம்னு சொல்லப்படுது. இந்த உயிரினத்துடைய தனித்துவமான அமைப்பும் அதனுடைய வண்ணங்களும் இதை பார்க்கறதுக்கு ஆச்சரியப்பட வைக்கிற மாதிரியான ஒரு உயிரினமா மாத்துது. இது ஒரு நிழல் இது பக்கத்துல வந்தா கூட கண்டுபிடிக்கிற அளவுக்கு ரொம்ப சென்சிட்டிவா இருக்கக்கூடிய உயிரினம். இது இந்த மாதிரி சென்சிட்டிவா இருக்கிறதுனால மற்ற உயிரினங்கள் கிட்ட இருந்து இது தன்னைத்தானே காப்பாத்திக்கிறதுக்கும் உதவியா இருக்கு. நாலாவதா ரெட் லிப்டு பேட்ஃபிஷ். இது கடலுடைய தரைப்பகுதிகளில் வாழக்கூடிய உயிரினம். இது கேலபோகஸ் ஐலாண்ட்ஸை சேர்ந்த பகுதிகளில் காணப்படக்கூடிய ஒரு உயிரினம். இந்த உயிரினத்துடைய தனித்துவமான ஒன்னா இருக்கிறது அதோடைய உருவம், கூடவே அதோடைய சிவப்பான உதடுகள். இதை பார்க்கும்போது ஒரு வவ்வால் மாதிரியான உருவத்துல இருக்கு. இது 20 சென்டிமீட்டர் நீளம் வளரக்கூடியது. இதோடைய தோற்றம் பார்க்கறதுக்கு கதைகள்ல வர மாதிரியான ஒரு உயிரினம் மாதிரி இருக்கு. இது 10ல இருந்து 12 ஆண்டுகள் வரைக்கும் வாழும்னு மதிப்பிடப்பட்டிருக்கு. இருந்தாலும் இதோடைய குறிப்பிட்ட கால அளவு என்ன அப்படிங்கிறது சரியா இப்ப வரைக்கும் கண்டுபிடிக்க முடியல.
இந்த வரிசையில நம்ம கடைசியா பார்க்க போறது சீபின். இதை பார்க்கறதுக்கு பழங்காலங்கள்ல இருந்த பேனா மாதிரியான ஒரு அமைப்புல இருக்கு. ஒரு குயில் பெண் மாதிரி இருக்கு. இதை நம்ம பார்க்கும்போது ஒரு செடி வகையை சேர்ந்த மாதிரி நமக்கு தெரியும். ஆனா இது செடிகள் வகையை சேர்ந்தது கிடையாது. இது இன்வெர்டபிரேட்ஸ். இதோடைய சைஸ் சில இன்ச்சஸ்ல இருந்து சில அடிகள் வரைக்கும் வளரக்கூடிய உயிரினமா இது சொல்லப்படுது. சீபென் உயிரினம் பயோலூமினசன்ட் கேப்பபிலிட்டி இருக்கிற ஒரு உயிரினம். அதாவது அதனால தானாவே லைட்டை ப்ரொடியூஸ் பண்ண முடியும். டிஸ்டர்ப் ஆகும்போது அந்த மாதிரி லைட்டை ப்ரொடியூஸ் பண்ணும்னு சொல்லப்படுது. இது வெள்ளை, மஞ்சள், சிவப்பு மாதிரியான பல நிறங்கள்ல இருக்கு. இது ரொம்ப சாஃப்டா இருக்கும்னு சொல்லப்படுது. இந்த சீப்பின் உயிரினங்கள்னால பல வருடங்கள் வாழ முடியும். கிட்டத்தட்ட 100 வருடங்கள் கூட வாழ முடியும்னு மதிப்பிடப்பட்டிருக்கு. நம்ம இப்ப வரைக்கும் பார்த்த இந்த 5 உயிரினங்களும் கடல் பகுதியில இருக்கிற விசித்திரமான உயிரினங்கள்ல சிலது மட்டும்தான். இது மாதிரி இன்னும் பல உயிரினங்கள் நம்ப முடியாத அளவுக்கு இந்த பூமியில இருக்கதா செய்யுது. இந்த ஒரு ஒரு உயிரினமும் இந்த பூமி எந்த அளவுக்கு அதிசயங்களை வச்சிருக்கு அப்படிங்கிறத நமக்கு தெளிவா வெளிப்படுத்துது. இது மாதிரி இன்னும் கடலுடைய ஆழப்பகுதியில நம்ம நம்ப முடியாத அளவுக்கு பல உயிரினங்கள் இருக்கிறதுக்கு பல வாய்ப்புகள் இருக்கு. அது எல்லாம் நம்ம பின்னாடி வர காலங்கள்ல நம்ம கண்டுபிடிக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. இந்த உயிரினங்கள்ல எந்த உயிரினம் உங்களை ரொம்ப ஆச்சரியப்படுத்துச்சு அப்படிங்கிறத கமெண்ட்ஸ்ல சொல்லிடுங்க. இது மாதிரி இன்னும் நிறைய videos பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.